தெய்வத்தை அப்பனாய் அமர்ந்தவனை, ஐயனாய் அமர்ந்தவனை, அம்மையாய் அமர்ந்தவனை, அனுக்கிரக நாயகனை, அருளானந்த பேரானந்த பெரும் கருணை வடிவத்தை நல்லாசானை வருக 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 என வருக வருக என கந்தனின் திருவடியில் இருந்து, கதிர்வேலனின் திருவடியிலிருந்து, செல்வக்குமர செந்தில் ஆண்டவனின் திருவடியிலே இருந்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை பேராற்றலை பெரும் சபை அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெரும் படை கொண்ட உயர் உன்னத மகா சித்தனே வருக, அகத்தியமே வருக, தலைமை மாமுனியே வருக, தவமுனியே சிவமுனியே பெருமுனியே பேராற்றல் கொண்ட பல்கலைக்கழகத்தை அமைத்திட்ட ஞான பல்கலைக்கழகத்தை அமைத்திட்ட ஞான பகிர்வுதனை வழங்கிடும் ஞான பெரு நூலை வழங்கிட்ட பெரும் கருணை வடிவனே வருக, இறையாய் அமர்ந்தவனே வருக, இறையுடன் அமர்ந்தவனே வருக, இறை சித்தனாய் இறை பேராற்றலின் பெரும் புத்திர நிலையிலே அமர்ந்திட்ட அற்புதமான அகத்தியத்தை மங்கள நிலை கொண்ட மகத்துவமிக்க மகோ உன்னத அற்புதமான அத்தகைய வாத்திய நிலைகளிலே ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள வாத்திய நிலைகளெல்லாம் அற்புதமாக முழக்கும் முழக்கமாக முழங்குகின்ற முழக்கமாக முழங்கி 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 கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய இடைவிடாத நாதத்தினை உன் செவிகளுக்கு விருந்தாக்கி வரவேற்கிறோம் அகத்தியத்தை. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
மகதீசாய நமக. ஓம் மகதீசாய நமக. ஓ சாய நமோ நமக.
தன் உயிர் காற்றினை இறை காற்றாய் உணர வைக்கும் இப்பிரபஞ்ச மகாசபையில் சுவாசிக்கும் காற்றென்று உணர்வு நிலையில் உணர வைக்கும் சிவசபையில் சஷ்டி திதி பெருவிழா கண்ட சபை ஆசானுக்கும் யாவருக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் வந்தவன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயனவன் சபையில் ஐயன் எழுந்து நின்று ஆற்றலாக ஆசிகள் பெருமிகு நிலையாய் வழங்கிய நிலையிலிருந்து அகத்தியன் மீளாது அவன் நிழலில் குடியிருக்கும் அற்புத கணங்களெல்லாம் படிப்படியாய் அவனோடு நின்றிருக்க, அவனுக்குள் இவன் நின்றிருக்க, இவனுக்குள் யாம் அமிழ்ந்திருக்க, இத்துணை ஆற்றலும் ஒன்றுக்கொன்று தனிப்பிரியா நிலைதனில் தனிப்பிரியா நிலைதனில் பிரியும் என்று யாம் காத்திருக்க அல்ல மைந்தனே, அத்துணை நிலையும் ஓர் நிலையே பிரபஞ்ச மகா சபையில் அது உன்னிலையே என்று எமை எமை வாழ்த்திய எம் திருமுருகனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் அகமகிழ்வோடு ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் முழுவதும் எங்கு கண்டாலும் பேரிரைச்சலாக தெரிகின்றதே என்று நாரத முனிவன் தன் கரமதில் இருக்கும் ஓசையை விட மிஞ்சும் ஓசை ஓரிடத்தில் எழுகின்றதே, அது எவ்விடம் என்று அவன் உற்று நோக்க, அவ்வுற்று நோக்கிய தலம் உற்றவன் நோக்கிய தலமாய் அவன் கொற்றவன் நோக்கிய தலமாய் இருந்த காரணத்தால் அவன் இசைதனை சற்று அமிழ்த்தி எழுந்த சிவசபையிலிருந்து சிவகூரை தலமிருந்து திருச்செந்திலகமிருந்து எழுந்த அற்புதமான வாக்கிய நிலைதனை செவிமடுக்க கேட்டு அமர்ந்து விட்டான் சிவ சச்சங்கத்தில் நாரதன்.
அகத்தீசாய நமக.
தன் தேவர் கூட்டங்களோடு இவ்வாறு ஒவ்வொரு நிகழ்வும் அதிசயிக்கத்தக்க நிகழ்வாக நிகழ்ந்தேறுகின்ற சபைதனில் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் அதிசயமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு முடியும், எவரால் இயலும், எத்தளமதில் இது சாத்தியம்? சத்தியமாய் உரைக்கின்றோம் அகத்தியன். இச்சத்தியம் என்னும் வார்த்தையை பூவுலகில் யாரும் உபயோகிக்க கூடாது. ஏனெனில் சத்தியம் என்ற வார்த்தையை உபயோகிப்பவன் சத்தியமானாக இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
யாம் உரைக்கின்றோம், சிவசபையில் மட்டும் யாம் உரைப்போம். எங்கும் காணா நிகழா நிலை, எவராலும் இயக்கப்படா நிலைதனை இயக்கமில்லாதவன் உள்ளுக்குள் இயங்கு நிலை கண்டு அவன் மூலம் இயங்கிக் கொண்டிருக்கும் அற்புத பிரபஞ்சமகா சபையில் மட்டுமே சாத்தியம். காலநிலை துவங்கா நிலைதனிலும் பூஜை விழா துவங்கும் அதிசயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தைரியமாக தனக்குள்ளிருந்து சித்தர்கள் உரையாடுகின்றார்கள். தைரியமாக எவ்வாறு அது சாத்தியம், எம்மால் முடியும் என்றா அல்ல, யாம் அமர்ந்திருக்கும் சபையின் மூலமாக அது சாத்தியம் என்று உரைக்கின்றார்கள் ஒவ்வொரு சித்தர்களும். தைரியமாக கூறுகின்றார்கள். காலநிலையை மாற்றி வைப்போம், அவனை அமிழ்த்தி வைப்போம், இவன் கயிற்றை பிடுங்கி வைப்போம் என்று. இது இங்கு மட்டுமே சாத்தியம், இத்தலத்தில் மட்டுமே சாத்தியம் என்று உரைப்போம். அவ்வாறு குவிந்திருக்கும் ஆற்றல்களை எல்லாம் ஒரு குவியலிட்டு அக்குவியலை ஒரு புள்ளியாய் அமர்ந்த அற்புதமான சிவசபை ஆசான் என்னும் வடிவத்திற்குள் அமிழ்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச புண்ணியம் அது. அப்பிரபஞ்ச புண்ணியத்திற்கு எதிரே எவ்வகையான ஆற்றலும் தாழ்ந்து நிற்க வேண்டும் என்பது சிவத்தின் கட்டளை இச்சபையில் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றலையும் ஒன்றாக குவியலிட்டு வந்து அமர வைத்து அழகு பார்க்க அதன் மூலம் வரும் மானிடர்களை மகோன்னத மானிடர்களாய் மாற்றுவிக்கின்ற அற்புதமான நிலைதனை சிவம் தன்கரம் எடுத்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றார் இச்சபையில் பணியாக, சிவ பணியாக. அப்பணிக்கென அர்ப்பணிப்போடு அமர்ந்தவனை அப்பணிக்கென தேர்ந்தெடுத்து அவனை அர்ப்பணிப்போடு சரணாகதியோடு வலம் வரும் சீடர்களுக்குள் அவனின் நிலையை அர்ப்பணித்து அவர்களை சிவசபைக்கு அர்ப்பணித்து அவர்கள் மூலமாக நடத்தும் சிவப்பணி தலை தோங்கி நிற்கும் பிரபஞ்சமகா சபைதனிலே எக்காலமும் நற்காலம் பொற்காலம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
இதுவே இம்மகா சபையின் சுற்று.